உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுலலாம் நம்மளை ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிடலாம். நம்ம குழந்தையாக தவழ்ந்துட்டு இருக்கும்போது, நடந்துட்டு இருக்கும்போது நம்ம தெருக்களில் ஒரு டீனேஜ் பையன் ஒருத்தன் இருப்பான். மாமாவாவோ சித்தப்பாவாவோ அண்ணனாவோ ஒரு கேரக்டர் ஒன்று உலாத்திக்கிட்டே இருக்கும். நம்ம கண்களுக்கு நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் அப்படி தான் ஆக போகிறோம் அப்படி நம்ம கண்ணுக்கு முன்னுதாரணமாக தெரியக்கூடிய அந்த கேரக்டர்களுக்கு நம்ம எப்படி தெரியும்னா இளிச்சவாயன் மாதிரி. அப்படி ஒரு ஒன்றுமே தெரியாத காலகட்டத்தில் நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன். டிவியில் மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு கரண்ட்டு போயிடும். கரண்ட்டு போனவுடனே நாங்கள் கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த ஃபேன் நிற்கிறதுக்குள்ளே கரண்ட்டு வந்துடும். அது ஒரு மேஜிக் மாதிரி. அப்படி ஒருத்தன் சொல்லி அதே மாதிரி அந்த ஃபேன் நிற்கிறதுக்குள்ளே திரும்ப கரண்ட்டு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அவங்க வார்த்தையில் ஏதோ சக்தி இருக்குது, அவங்களுக்கு ஏதோ பவர் இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கரண்ட்டு போனதும் உடனே இபிக்கு கால் பண்ணி எப்போ கரண்ட் வரும்னு கேட்க முடியாது. ஏன்னா லேண்ட்லைனும் கிடையாது. எல்லா வீடுகளிலும் லேண்ட்லைன் இருக்காது. எங்கள் வீட்லேயும் இல்லை. மேக்ஸிமம் நாங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம், கரண்ட்டு போச்சுன்னா பக்கத்து வீட்லேயும் கரண்ட்டு போயிருக்கான்னு போய் பார்ப்போம், அவ்வளோதான். இப்படி ஒரு காலகட்டத்தில் தான் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ தான் கிரிக்கெட்னா என்ன, ரன்னுனா என்ன, ஃபோர்னா என்ன, சிக்ஸ்னா என்னங்கிறத நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்போது அந்த ஒன் ஆஃப் the மாமா கேரக்டர் என்ன பண்ணான்னா, டிவி பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு, இப்போ பாரு நான் சொல்லும் போது கரெக்டாக விளம்பரம் போடுவான், நான் சொல்லும் போது கரெக்டாக மேட்ச் போடுவான் அப்படின்னு டிவி முன்னாடி நின்றுக்கிட்டு டகால்ட்டி வேலை காமிச்சிட்டு இருந்தான். இதில் என்ன ஆச்சரியம்னா, கரெக்டாக ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்லும் போது கிரிக்கெட் முடிஞ்சு ஆடு வரும். இன்னும் மூணு பாலுக்கு அப்புறம் ஆடு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ஆடு வரும். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி கொஞ்சம் கேப் கிடச்சாலும் ஆடு சொருகலாம் அப்படின்ட்டு குனிஞ்சு லேஸ் கட்டுற கேப்பில் ஒரு ஆடு சொருவிடுவான் ஓவருக்கு நடுவுலையே. அந்த மாதிரிலாம் அவ பண்ண மாட்டாங்க. எக்ஸாக்டாக ஓவர் டு ஓவர் தான் ஆடு வரும். ஓடிஐ மேட்ச்சில் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே எந்த கட்டும் இல்லாமல் க்ளீனாக ஒரு ஆறு பால் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த ஆடு வரும். இப்படி ஓவர் முடிஞ்சதுக்கப்புறம் ஆடு வரும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு சுத்தமாக தெரியாது. ஓவருங்கிறது எனக்கு தெரியாது. என்னுடைய இந்த அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு அந்த மாமா அங்கிள் என்ன பண்ணார்னா, ஏதோ மேஜிக் பண்ணி அவரே தன்னுடைய மேஜிக்கல் வேர்டை யூஸ் பண்ணி இப்போ மூணு பாலுக்கு அப்புறம் ஆடு வரும், இப்போ ரெண்டு பாலுக்கு அப்புறம் ஆடு வரும் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்திட்டார். கடைசி வரைக்கும் இதுக்கான விளக்கமும் என்கிட்ட சொல்லாமல் அதே பில்டப்போட கிளம்பி போயிட்டார் அந்த மாமா அங்கிள். இப்படி ஓவருக்கு ஓவருக்கு நடுவில் ஒரு ஆடு வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சப்ப
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?